புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாக எதிர்க்கட்சிகள் பேசுவது மாநில வளர்ச்சிக்கு நல்லதல்ல என அம்மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்டது போன்ற நிகழ்வு புதுச்சேரியில் நடைபெறவில்லை என்பதை எதிர்க்கட்சிகள் உணர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
ஒரு சில இடங்களில் தவிர்க்க முடியாத அசம்பாவிதங்கள், தவிர்க்க முடியாத நிகழ்வுகள் நடந்திருக்கிறத வச்சு ஒட்டுமொத்தமாக புதுவை மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குறை சொல்வது என்பது அவர்கள் அரசியலுக்காக இதை போன்ற அரசு மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அரசியல் உள்நோக்கத்திற்காக இதை போன்ற குற்றச்சாட்டுகளை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
விழுப்புரத்தில் 9 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி மற்றும் இடஒதுக்கீடு தியாகிகள் 21 பேருக்கான மணிமண்டப கட்டுமான பணிகளை வனத்துறை அமைச்சர் பொன்முடி நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மணிமண்டபத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் திறந்து வைக்க உள்ளதாக கூறினார்.
நீண்ட நாள் கோரிக்கை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே அறிவித்து அதை நிறைவேற்றியிருக்கிறார்.
இந்த வண்டி கூட சாயும் போல இந்த பக்கம் தான் சாய்வேன். ஆ, அப்படி எடு.
அதைத்தான் இன்று பார்வையிட்டு இந்த பகுதியிலே முதலமைச்சர் அவர்கள் விரைவில் வரவிருக்கிறார். வருகிற பொழுது இதை திறந்து வைக்கப்படும்.
செங்கல்பட்டு மாவட்டம் திம்மாவரத்தில் இயங்கி வரும் தனியார் உணவக மேலாண்மை பயிற்சி நிறுவனம் சார்பில் 500 மாணவர்கள் இணைந்து 8 நிமிடங்களில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து சாதனை நிகழ்த்தினர். புரதச்சத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் இந்த சாதனை நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக பயிற்சி நிறுவன நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
1200 டிஃப்ரெண்ட் வகையான ஆம்லேட்டை 8 நிமிஷத்தில் தயார் பண்ணி world record, Einstein world record இன்னைக்கு சாதனை பண்ணியிருக்கோம் நாங்கள். இதன் மூலமாக ஏற்கனவே இருந்த ரெக்கார்ட் வெறும் 200 ஆம்லேட் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பிரேக் பண்ணி 1200 விதமான டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஆம்லேட்டை 8 நிமிஷத்தில் 500 ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாங்க.
பெரம்பலூர் அருகே சிறுமத்தூரில் குண்டும் குழியுமாக சேதமடைந்துள்ள சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் அவசர தேவைக்கு கூட வெளியூர்களுக்கு செல்ல முடியவில்லை என கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சேதமடைந்த தார்ச்சாலையை விரைந்து சீரமைக்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
2 ஆண்டு காலமாக முருக்கங்குடியில் இருந்து கார்குடி செல்லும் சாலை மிகவும் கேவலமான சூழ்நிலையில் இருப்பதால் குன்னம் சட்டமன்ற தொகுதி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த தார் சாலையினுடைய நோக்கத்தை ஆய்வு செய்து மிக விரைவில் இந்த சாலையை சீரமைத்து முருக்கங்குடி மக்களுக்கும் கார்குடி மக்களுக்கும் ஒரு நல்ல பயனை செய்வார் என்றும் மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள்.
கரூரில் பேருந்து கூண்டு கட்டும் தனியார் நிறுவனத்தில் வெல்டிங் எனப்படும் பற்றவைப்பு பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்த போது பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதில் ரவிச்சந்திரன் என்ற தொழிலாளி உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தார்.
அப்படின்னு நான் உள்ளே போய் உள்ளே போனதுக்கு அங்கே பஸ்ஸை ஃபுல்லாக ரவுண்டப் பண்ணிட்டாங்க. என்னை பக்கத்துலேயே விடலை, ஆளை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து கேட்டாங்க. கேட்டதுக்கு ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் ஜிஹெச் போயிட்டேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது நம்ம அண்ணன் தான் சொல்லி நான் பார்த்தேன். மற்றபடி அங்கே கம்பெனிலேருந்து எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லை.